ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம kadamba எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்ற மெத்தடை நம்ம பார்த்துடலாம். இதை இங்கிலீஷில் ஸ்குவிட்னு சொல்லுவாங்க. நாங்கள் இதை kadamba இது போல் ரெண்டு நேமில் நாங்கள் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனேவே நம்ம நல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி ஊற்றிடணும். ஒரு 2-3 டைம்ஸ் நம்ம அலசி ஊற்றிட்டோன்னா அதில் கடலோட மணல் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் போயிடுச்சுன்னா நம்ம சாப்பிடும் போது கடிபடும் போது நமக்கு நறு நறுன்னு இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நான் அலசி எடுத்துட்டேன். அலசி எடுத்த பிறகு இப்போது இதை பிடிச்சி இப்படி நம்ம இழுத்துடணும். இதுதான் அந்த ஸ்குவிட்டோட தலை. இந்த தலையை பிடிச்சி நம்ம இழுத்துட்டோன்னா பாடியும் தலையும் தனித்தனியாக வந்துடும். இப்போ இந்த தலைக்கு கீழே பாருங்கள், இந்த மாதிரி தொங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, இதுதான் அதோட குடல். ஸோ அதை எடுக்கணுன்னா ஃபஸ்ட்டு தலையை நல்லா கண்ணுக்கிட்ட டைட்டாக பிடிச்சிக்கிட்டு கீழே பாட்டம் இருக்கிறத பிடிச்சி நம்ம இழுத்தோன்னா அப்படியே நமக்கு வந்துடும். இது பெரிய கனவாயின்றதுனால தலைக்கு கீழேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளஷ் பார்ட் இருக்கும். ஸோ அதை வரைக்கும் விட்டுட்டு நம்ம இந்த குடலை வரைக்கும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு தலைக்கு மேலே பாருங்கள், நல்லா ஃப்ளவர் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதுக்கு சென்டரில் வந்து இதோட பல் இருக்கும். நம்ம அழுத்தி ப்ரெஸ் பண்ணி எடுக்கும் போது ஈஸியாக வெளியில் வந்துடும். அவ்வளோதான், இப்போ நான் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் இதோட கண்ணையும் நான் எடுத்துருவேன். ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணும் போது கண் இருந்துச்சுன்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கும், நம்ம மேலெல்லாம் தெறிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ கண்ணை நம்ம ப்ரெஸ் பண்ணியும் எடுக்கலாம், இல்லைன்னா கத்தி வச்சு கட் பண்ணியும் எடுத்துடலாம். நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு கையாலேயே பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், இந்த மாதிரி ஈஸியாக பிச்சிடலாம். இன்னொரு கண் வந்து நம்ம பிரிக்கும் போதே லன்ஸ்குள்ளேருந்து அதுலேருந்தும் நமக்கு சாயம் மாதிரி வரும். ஸோ அதையும் வந்து நம்ம எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண பிறகு அதில் மேலே ஸ்கின் வந்து இது போல் மேலே தோல் மாதிரி இருக்கும். அந்த தோலையும் நம்ம இது போல் பிச்சு எடுக்கணும். ஃப்ரெஷ்ஷான கனவாயின்றதுனால இதில் கொஞ்சம் தோல் பிரிக்கிறதுக்கு கஷ்டமாகவே இருக்குது, கொஞ்சம் ஹார்டாக நல்லா ஸ்டிக் ஆகிட்டுருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம பிரித்து எடுத்துடணும். அவ்வளோதான், பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு. ஒவ்வொரு டைமும் நம்ம க்ளீன் பண்ணும்போது தண்ணியில் அலசி அலசி எடுத்து பண்ணோன்னா அந்த லேயர் எல்லாமே தண்ணியில் போய்ட்டுனா பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளையாக க்ளீனாக தெரியும். நெக்ஸ்ட்டு இப்போ பாடி எடுத்துக்கிறேன். இது பாருங்கள், பாடிக்குள்ளே ஸ்கேல் மாதிரி இருக்கும். ஸோ இதை எடுத்து போட்டுட்டு நம்ம பாடியை தலைக்கீழே வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது அது உள்ளே இருக்க பேலன்ஸ் அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். வந்த பிறகு நம்ம இது உள்ளே இது போல் விரலை விட்டு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். அதுவும் இல்லாமல் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ கட் பண்ணும்போது பேலன்ஸ் இருக்க அழுக்கையாக நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், இப்போ கம்ப்ளீட்டாக இதை எடுத்தாச்சு குடல்லாம். இப்போ இதுக்கு மேலே இருக்க லேயரும் இது போல் நம்ம அழுத்தி தேய்ச்சி எடுத்தாலும் நல்லா ஈஸியாகவே பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை ஒரு சிசரை வச்சு ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணிடுறேன். ஸோ இது போல் நம்ம பிடிச்சி கட் பண்ணும்போது நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ரிங் மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே.
ஸோ கிட்ஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேலன்ஸ் ரிமைனிங் இருக்கிறதையும் நான் எல்லாத்தையும் இதே போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை கட் பண்ணதையும் இந்த ரிங் ரிங்காக இருக்குது இல்லைங்களா, ஸோ இதையும் நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வழவழப்பு இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஃபைனலாக கல் உப்பு போட்டு நம்ம அலசி எடுத்துட்டோன்னா அந்த வழவழப்பு தன்மை ஃபுல்லாகவே போயிட்டு நல்லா நமக்கு க்ளீன் ஆகிடும். இதை நான் சமைச்ச வீடியோவும் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன்.